ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். சத்து விசாரம் என்பது பிறவியை பற்றி அறிந்து கொள்ளுதல், பலகீனங்களை பற்றி அறிந்து கொள்வதும் சத்து விசாரமே. நம்மை வஞ்சிக்கின்ற தேகத்தை பற்றி அறிந்து கொள்வது சத்து விசாரம். உயிர் உடல் கார உடல் மாசு அசுத்தத்தால் உயிர் மாசுபட்டிருக்கிறது அறிந்து கொள்வது சத்து விசாரம். உடல் மாசு நீங்கினால் ஒரு உயிர் மாசு நீங்க வந்து சத்து விசாரம். அது அழியாத நிலை. உடம்பு அழி, உயிர் அழியாதது, உடம்பு அழியும். அப்போ உடம்பு அழியும் என்பது அறிவது சத்து விசாரம். அழிவதற்கு முன்னே பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது சாகா கல்வி. அதான் சத், அதான் அந்த அதை பற்றி அறிந்து கொள்ள, சத்து என்ற உடம்பை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். சத்து அசத்து, சத்து சித்து ஆனந்தம்னு சொன்னார். ஆக அசத்து சத்தை சத்தை அறிவது அதான் சத்து விசாரம். சத்தை அறிந்தவன் நித்தம் அசத்தை அறிவான். சத்தை அறிந்தவன் அசத்தை, நெல் அறிந்தவன் உண்மை அறிவான், ஆணை அறிந்தவன் பெண் அறிவான், இரவு அறிந்தவன் பகல் அறிவான், நரகத்தை அறிந்தவன் சொர்க்கத்தை சொர்க்கத்தை அறிவான், நன்மை அறிந்தவன் தீமை அறிவான். அது சத்து விசாரம். உமி நீக்கினால் அறிவு அரிசி, உமி நீக்காவிட்டால் நெல். காமதேகம் நீங்கினால் சத்து, காமதேகம் தீராவிட்டால் அசத்து. காமதேகத்தை பற்றி அறிவது சத்து விசாரம். விசாரம் குற்றத்தை நீக்கிக் கொள்ளுதல். என்ன நீ என்ன அவ்வளவு பெரிய மனுஷனா குற்றத்தை நீக்கிறதுக்கு? யார் தெய்வம் இருக்கணும். எவன் காமதேகத்தை வென்றானோ அவன் ஆட்சி பெற்றுக் கொள்ள வேண்டும். பற்றுக பற்றற்றான் அப்பற்றனை பற்றுக பற்று விட இருக்க நான் வள்ளுவன். எவனடா பற்றற்றவன் அவன் திருவடியை பற்றி கொண்டால் அன்றி பற்று நீங்கள். நம்ம வஞ்சிப்பது யாருன்னா? பெண்ணா வஞ்சித்தா, பொருளா வஞ்சித்தது, உலகம் வஞ்சித்தது. நம்மை வஞ்சிப்பது நமது அறிவு. அறிவு மாசுபடுறதுக்கு காரணம் உடம்பு. உடம்பு மாசுபடுற காரணம் எல்லாம் இயற்கையின் தோற்றம் அமைப்பு அப்படி அமைச்சிருக்கிறான். அவன் இது குறையில்லை. புரிந்து கொண்டவன் வெல்லுகின்றான், புரியாதவன் விழுந்து போகின்றான். ஆகவே கேட்டு சிந்தித்து தெளிதலும் ஆராய்ந்து தெளிதல் வேண்டும். இதை புரியாமல் கீழாதாரம் மேலாதாரத்தை பற்றி எப்படி பேச முடியும்? பேச முடியாது. அது அறிந்து அறிந்து அந்த உபதேசம் துறையறை விளக்கம் என்பது தானே அறிந்து படித்து அறிந்து கொள்ளுதல், சொல்லுதல் அல்ல, சொல்லக்கூடியது அல்ல. இது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில்.